இருக்கின்றது. வணக்கம் சொந்தங்களே. இலங்கையிலே ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள் மக்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தாலும், ஒரு பக்கம் மக்கள் சார்பாக நல்ல காரியங்களும் நிறைவேற்றி கொண்டு இருக்கின்றார் முன் இப்பொழுது வந்திருக்கின்ற ஜனாதிபதி அனுர திசாநாயக்க. இப்பொழுது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு பாராளுமன்ற தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி அறிவித்திருக்கின்றார். இங்கே இருக்கின்ற பிரச்சனை என்னவென்று சொன்னால், இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமாக மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும். இந்த தேர்தலுக்குரிய செலவினங்கள், இந்த செலவினங்களை இவர் எங்கிருந்து எடுக்கப் போகின்றார் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் இலங்கை ஒரு பங்க்ரோட் நிலையில் இருந்து ஓர் அளவிற்கு மீட்கப்பட்டுத்தான் இவரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. ஓரளவுக்கு, அதாவது ஒரு 1% அளவு தான் அது மேலே எழுந்து அது கையளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் இப்பொழுது இந்த தேர்தல்களை, மூன்று தேர்தல்களையும் ஒரேடியாக நடத்தும் பொழுது அதற்குரிய பாரிய செலவுகளால் திரும்பவும் இலங்கை பங்க்ரோட் நிலைமைக்கு செல்லுமா? அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக அமைந்திருக்கின்றது. அதை எப்படி இவர் சமாளிக்கப் போகின்றார்? அதேபோல் இன்னொன்றை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இங்கே இவருக்கு போட்டியாக போட்டியிட்ட போட்டியாளர்கள் சஜித் பிரேமதாசா, நாமல் ராஜபக்ஷ, ஏன் ஈவன் ரணில் விக்ரமசிங்க உட்பட அனைவருமே இவருக்கு பின்னால் பெரிய புதைகுழிகளை தோண்டிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்லக்கூடிய அளவிற்கு, பார்க்கக்கூடிய அளவிற்கும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இங்கே இவர் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டது போன்று, அதாவது முழு அதிகாரமுள்ள ஜனாதிபதி அமைப்பை இல்லாமல் செய்வேன் என்று சொல்லியிருந்தார். அதை எப்பொழுது இல்லாமல் செய்யப் போகின்றார் என்று நாமல் ராஜபக்ஷ நேற்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதேபோல் ரணில் சஜித்தோடு சேர்ந்து போட்டியிட வேண்டும் என்று சொல்லி ஒரு வேண்டுதலையும் விட்டிருந்தார். அதை சஜித் பிரேமதாசா ரிஜெக்ட் பண்ணியிருந்தார், தாங்கள் சேரமாட்டோம் என்று சொல்லி. இப்போ இந்த பின் மட்டத்திலே இவைகளெல்லாம் ஜனாதிபதியை கவிழ்ப்பதற்காக நடக்கின்ற சூழ்ச்சி. இப்பொழுது இவர் ஜனாதிபதியாக வந்துவிட்டார். ஜனாதிபதியாக அனுர திசாநாயக்க மிகவும் அதிகபட்ச மக்களின் வாக்குகளினால் வந்திருக்கின்றார். ஆனால் இங்கே இருக்கின்ற கேள்விக்குறி என்னென்று சொன்னால், சில விடயங்களை இவர் நிறைவேற்றும் பொழுது பாராளுமன்றத்தின் அதிகாரம் தேவை. இந்த பாராளுமன்றத்தில் இவர் அதிகபட்சமாக பெரும்பான்மை வாக்குகளால் வெற்றியடைய வேண்டும். ஆனால் இந்த தேர்தலை உடனடியாக நடத்துகின்றபடியினால் மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய ஆதரவு இவருக்கும் இவருடைய கட்சிக்கும் இருக்கும் என்றுதான் நம்பக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இவர் அதிகபட்ச வாக்குகளை பெறாவிட்டால் பாராளுமன்றத்தில் பலம் இவருக்கு இல்லாவிட்டால் இவருடைய ஜனாதிபதி பதவி, ஜனாதிபதியில் இருந்து எந்த எதையுமே சாதிக்க முடியாத அளவிற்கு பிரச்சனைகளாகத்தான் இருக்கும். நீங்கள் அங்கே இந்த நல்லாட்சியிலே மைத்ரிபால சிறிசேனா ரணிலுக்கும் நடந்த பிரச்சனைகள் போன்று இவருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இவர் சகல பலத்துடனும் இந்த தேர்தலிலே முழு பலம் பெற வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, எங்களுடைய தமிழ் கட்சிகள் என்ன செய்ய போகிறார்கள்? நவம்பர் 14இல் பாராளுமன்ற தேர்தல் அதி குறுகிய காலத்தில் வருகின்றது. தமிழ் கட்சிகள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக எழுந்திருக்கின்ற ஒரு விடயம். தமிழர்கள் மத்தியிலே இருக்கின்றவர்கள், தமிழர்கள் மத்தியிலே பிரிந்திருக்கின்றவர்கள் ஒன்றிணைவார்களா? நிச்சயமாக ஒன்றிணைய வேண்டும். இந்த நேரத்திலே இவர்கள் ஒன்றிணையாவிட்டால் தமிழர்களின் பிரச்சனை, தமிழர்களின் சுயநிர்ணய உரிமை பறிக்கப்பட்டு ஒரே நாட்டுக்குள் சுதந்திரமாக வாழ, அதாவது நேஷனல் யூனிட்டி என்ற ஒரு கோட்பாட்டின் கீழ் அனுர திசாநாயக்க அதை கொண்டு நடத்துவார் என்பது எங்களுக்கு ஆல்ரெடி தெரிந்த விடயம். இதைத்தான் அவர் சொல்லி இருக்கின்றார். ஆகவே இந்த விடயத்திலே தமிழ் தரப்பு ஒன்று சேர்ந்து, தமிழ் தரப்பு கைகோர்த்து தமிழ் அரசியல்வாதிகள் தேர்தலில் நிற்க வேண்டும் என்பதுதான் Tamilarkalin Kural வேண்டுகோள் விடுக்கின்றது. அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு அணியாக திரண்டு துரோகத்தனம் செய்யாமல் தேர்தலிலே ஒரே அணி தமிழர்கள் சார்பாக இறங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இதன் மூலமாக எங்களுக்குள் பல வேறுபாடுகள், பல குரோகங்கள், பல மனஸ்தாபங்கள் இருக்கலாம். இருந்தாலும் நாங்கள் ஒன்றுபட்டு ஒரே அணியில் இணைந்து நாங்கள் இறங்கி ஒரு 25 பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறுவோம் என்றால் அது எங்களுக்கு முழு அதிகாரத்தையும் கையில் கொடுக்கும். தமிழருக்குரிய சுயநிர்ணய பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு குரல் கிடைக்கும். நான் தனி மனிதனாக அல்ல, புலம்பெயர் தமிழர்களின் சார்பாக உங்களை கைகூப்பி கேட்கின்றேன். உங்கள் மனப்பிரச்சனைகள், களப்பிரச்சனைகள், மனஸ்தாபங்களை விட்டு ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலிலே நில்லுங்கள். இந்த தேர்தல் எங்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுடைய பலத்தை, தமிழனுடைய பலத்தை காட்டும் பொழுது எங்கள் ஜனாதிபதி நாங்கள் சொல்லுவதை கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியா நிச்சயமாக இந்த முறை எங்களை கைவிடாது என்பது தெரிந்த விடயம். ஆகவே நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்று உங்களை கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு பொது மகனாக உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.